தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
சரி, E D raid Dawn Pictures.
Anbil Mahesh பொய்யாமொழியுடைய உறவினர், திமுக மேலிடத்தோட ரொம்ப ஒரு நெருக்கமானவர் தான் அந்த aakash baskaran. ஸோ ஏன் இவர் வீட்டுக்குள்ள போறாங்க அப்படின்னா, உதயநிதியினுடைய அந்த நெருக்கமான நண்பர்கள் லிஸ்ட்ல வந்து ஆகாஷுக்கு மேலே இருக்கிறது வந்து ரத்தீஷ். சாராய ஃபேக்டரியிலிருந்து இந்த மதுபானங்கள்லாம் கொள்முதல் பண்றாங்கல்ல, அதுவே ரத்தீஷ் சொல்ற நிறுவனங்களுக்கு தான் ஆர்டர் கொடுக்கப்படுது. சிவகார்த்திகேயனுடைய நண்பர், அவருடைய பினாமி என்று சொல்லப்படுகிற தயாரிப்பாளர் அருண் விஸ்வா.
சார், ஆனால் சிவகார்த்திகேயனே ஒரு ஐம்பது கோடி நூறு கோடி கடனில் இருக்காருன்னு நம்ம கேள்விப்படும் போது அவருக்கெல்லாம் பினாமி இருக்காருன்னு சொல்லி கேள்விப்படுறதே ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவலாக இருக்கு சார்.
இல்ல ஆமா, என்ன காரணம்னா இந்த கடன் இருப்பதுதான் இதுக்கே காரணம். இப்ப நம்ம பேனர்ல படம் வந்தா தானே உங்களுக்கு இந்த சிக்கல் இருக்கு, இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடனுக்கு வந்து நம்ம பதில் சொல்லணும்.
சார், ஆனால் இப்போ அமலாக்கத்துறை வந்து உதயநிதியை டார்கெட் பண்ணோம்னா ரெட் ஜெயிண்ட்டுக்கு தானே போயிருக்கணும், ஏன் வந்துட்டு டான் பிக்சர்ஸ்க்கு போகிறாங்க?
ஆக்சுவலி பாத்தீங்கன்னா சமீப காலமாக ரெட் ஜெயண்ட் நிறுவனம் வந்து ரொம்ப கவனமா இருக்காங்க. என்னன்னா இந்த பிளாக்ல
பராசக்தி தள்ளி போக வாய்ப்பு இருக்குல்ல, இது எப்படி இருந்தாலும் விஜய்க்கு சாதகமா இல்லை இருக்கு.
அதாவது பாத்தீங்கன்னா இந்த பராசக்தி தள்ளி போகிறது மட்டும் இல்ல, முற்றிலுமாக முடங்கி போவதற்குமே வாய்ப்பு இருக்கு. இது விஜய் படத்துக்கு ஆதரவு அப்படிங்கிற மாதிரி தோணும். பட் ஆனா இது விஜய்க்காக நடத்தப்படுகிற ரெய்டு இல்லை. பாஜகவை விமர்சிக்கிற மாதிரியான அம்சங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்தினால் அந்த படத்தை என்னன்னா ரீசென்சார் பண்ண வச்சு பல விஷயங்களை மாத்துனாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, அதுக்கப்புறம் கோகுலன் கோபாலனுடைய தொடர்புடைய அலுவலகங்கள்ல அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி, நீங்க வந்து டான் பிக்சர்ஸ் படத்தில் தான் நடிக்கிறீங்க, அவங்க கிட்ட தான் சம்பளம் வாங்கணும், உங்களுக்கு எதுக்கு ரத்தீஷ் வந்து வீடு கட்டி கொடுக்குறாருன்னு ஒரு கேள்வி எழும்போது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சரி, E D raid Dawn Pictures, யார் இந்த டான் பிக்சர்ஸ், ஏன் திடீர்னு இவங்க இடத்துல இடி ரைடு?
அந்த டான் பிக்சர்ஸுடைய உரிமையாளர் வந்து aakash baskaran. இவர் வந்து திருச்சியை சேர்ந்தவர், அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய உறவினர். இது வந்து இவருடைய பின்னணி. அப்புறம் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு திருமணமானது. அவர் கல்யாணம் பண்ண பொண்ணு யார் அப்படின்னா இந்தியாவின் மிக முக்கிய தொழிலதிபர்கள் ஒருவரான கவின்கேர் ரங்கநாதனுடைய மகள். அவங்கள தான் aakash baskaran திருமணம் செஞ்சிருக்காரு. இப்போ கவின்கேர் ரங்கநாதன் திருமணம் செய்தவங்க யார் அப்படின்னா கருணாநிதியுடைய மகன் மூக்கா முத்துவுடைய மகளை அவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அப்போ ஆகாஷ் பாஸ்கரனுடைய மனைவி மூக்கா முத்துவனுடைய பேத்தி. ஸோ இந்த மாதிரி இவருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே திமுக மேலிடத்தோட ரொம்ப ஒரு நெருக்கமானவர் தான் அந்த ஆகாஷ் பாஸ்கரன். திருச்சியில் படிச்சுட்டுன்னு சொல்ல போனால் சிவகார்த்திகேயனுடைய ஜூனியர் இவர். சென்னை வந்து விக்னேஷ் சிவன் கிட்ட உதவி இயக்குனராக இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இதயம் முரளி அப்படிங்கிற ஒரு படத்தை லைக்கா நிறுவனத்துக்காக இவர் இயக்குவதற்காக கமிட் ஆகி இப்போ அந்த படத்தினுடைய வேலைகள்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. பட் லைக்காவுடைய இந்த ஃபினான்சியல் செட்பேக்னால அந்த ப்ராஜெக்ட் அப்படி தள்ளி போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் என்னன்னா, சரி அந்த படத்தை நாமே தயாரிப்போம் அப்படின்ட்டு இவர் டான் பிக்சர்ஸ்ங்கிற ஒரு நிறுவனத்தை தொடங்கி அந்த இதய முரளி படத்தை வந்து தயாரிக்க தொடங்குறாரு. தயாரித்து இயக்குகிற வேலையில் இருக்கார். இந்த கட்டத்தில் தான் தனுஷ் நடிக்கிற இட்லி கடை, சிவகார்த்திகேயன் நடிக்கிற பராசக்தி, அப்புறம் சிம்பு ஃபார்ட்டி நைன்கிற படங்களையும் இந்த டான் பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து தயாரிக்க ஆரம்பிக்குது. இண்டஸ்ட்ரி உள்ளவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, யார் இந்த டான் பிக்சர்ஸ் திடீர்னு எல்லா முன்னணி இயக்குநர்களுடைய படங்களையும் தயாரிக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு வியப்போடும் பொறாமையோடும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இவர்களுடைய பின்னணி என்னங்கிறது பல பேருக்கு தெரியல. பட் இப்போ வர்ற தகவல் என்னன்னா, இப்போ அமலாக்கத்துறை வந்து இந்த டாஸ்மாக்கில் ஒரு ஆயிரம் கோடி முறைகேடு நடந்திருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டில் பல்வேறு இடங்களில் ரெய்டு பண்ணுறாங்க. அதில் ஆகாஷ் பாஸ்கரனுடைய தொடர்புடைய இடங்களும் அடக்கம். ஸோ ஏன் இவர் வீட்டுக்குள்ளே போகிறாங்க அப்படின்னா, இவர் வந்து உதயநிதிக்கும் ஒரு நெருக்கமானவராக இருக்கார். இந்த டாஸ்மாக் முறைகேடு மூலமாக கிடைத்த பணம் வந்து ஆகாஷ் பாஸ்கரன் மூலமாக திரையுலகில் முதலீடு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் இப்போ இவரை வந்து இடி சம்மன் அனுப்பியிருக்காங்க. ஸோ இப்போ இது வரைக்குமான தகவல் அப்படிங்கிறது இதுதான்.
சார், இந்த இடைப்பட்ட கேப்ல வந்துட்டு ஆஷ் ஆகாஷ் வந்துட்டு தலைமறைவா இருக்காரு, அவர் எங்கேயோ போயிட்டாரு, துபாயில இருக்காருன்ற மாதிரியான ஒரு செய்திகள். இதெல்லாம் தாண்டி வந்துட்டு ரித்தீஷ்னு ஒரு பேர் வந்துட்டு உள்ள வந்துகிட்டே இருக்கு. அவரோட தான் இவர் பறந்து போனாருங்கிற மாதிரியான ஒரு செய்தி இருக்குல்ல, யார் இந்த ரித்தீஷ்?
ரித்தீஷ் கிடையாது, அவருடைய பெயர் ரத்தீஷ்.
ஓகே ஓகே
அதுலேயே வந்து ஒரு சின்ன திருத்தம் இருக்குது.
ம்
அவரும் கூட அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய சர்க்கிளில் இருக்கிற ஒருத்தர் தான். இன்னொரு பக்கம் அவருடைய உறவினர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் இருக்குது. பட் என்ன இருந்தாலும் உதயநிதியினுடைய அந்த நெருக்கமான நண்பர்கள் லிஸ்ட்ல வந்து ஆகாஷுக்கு மேலே இருக்கிறது வந்து ரத்தீஷ். இப்போ சமீபத்திய குற்றச்சாட்டு என்னன்னா, டாஸ்மாக்ல வந்து இப்போ பல்வேறு சாராய ஃபேக்டரியிலிருந்து இந்த மதுபானங்கள்லாம் கொள்முதல் பண்றாங்கல்ல, அதுவே ரத்தீஷ் சொல்ற நிறுவனங்களுக்கு தான் ஆர்டர் கொடுக்கப்படுது. அந்த டாஸ்மாக்ல நடக்கிற எல்லா விஷயங்களையுமே ரத்தீஷ் தான் டிசைட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வருது. பட் அது எந்த அளவுக்கு உண்மையே தெரியாது. உதயநிதிக்கு மிக நெருக்கமானவர் என்ற அடிப்படையில் தமிழ் சினிமாவில் இவர் மூலமாக நிறைய முதலீடுகள் செய்யப்பட்டிருக்கு. அந்த தகவல் வந்து நமக்கு பல வருடங்களுக்கு முன்பே தெரியும். இப்போ உதாரணத்துக்கு சிவகார்த்திகேயனுடைய நண்பர், அவருடைய பினாமி என்று சொல்லப்படுகிற தயாரிப்பாளர் அருண் விஸ்வா, அவர் சிவகார்த்திகேயனை வச்சு மாவீரன்னு ஒரு படம் எடுத்தார். இப்போ விக்ரமை வச்சு ஒரு படம் எடுக்கிற முயற்சியில் இருக்காரு. இப்போ சித்தார்த்தை வச்சு த்ரீ பிஹெச்கே அப்படின்னு ஒரு படம் எடுத்து இப்போ விரைவில் அது வெளிவரப்போகுது. இந்த அருண் விஸ்வா யார் அப்படின்னா, சில வருடங்களுக்கு முன்பு ஜெயா டிவியில் ஒரு சாதாரண ப்ரோக்ராம் ப்ரொடியூசராக இருந்தவர் தான். இப்போ உங்களுக்கு தெரியும், நாமெல்லாம் அதே ஃபீல்டில் இருக்கிறதுனால ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தில் ஒரு ப்ரோக்ராம் ப்ரொடியூசராக இருக்கிறவருடைய சம்பளம் என்ன அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக தெரியும். ஸோ அப்படிப்பட்ட இடத்தில் இருந்த அந்த அருண் விஸ்வா இன்னைக்கு இவ்வளவு பெரிய தயாரிப்பாளராகி ஐம்பது கோடி நூறு கோடி சம்பளம் கொடுத்து படத்தை தயாரிக்கிறார் அப்படின்னா அவருக்கான பணம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். ஸோ அவருக்கான பணத்தை ஃபண்டிங் பண்ணது இந்த ரத்தீஷ் தான். இப்போ ரத்தீஷ் வந்து aakash baskaran மூலம் ஒரு பக்கம் சினிமாவில் முதலீடு பண்ணியிருக்காரு, இன்னொரு பக்கம் அருண் விஸ்வா மூலமாகவும் சினிமாவில் வந்து முதலீடு பண்ணியிருக்காரு. இன்னைக்கு இந்த டாஸ்மாக் முறைகேடு அப்படிங்கிற குற்றச்சாட்டுல அவர்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அவங்க வந்து ரத்தீஷை வந்து டார்கெட் பண்றாங்க. ஏன்னா ரத்தீஷ் வந்து அவர் நம்ம கஸ்டடிக்கு வந்தாதான் பல தகவல்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது அமலாக்கத்துறையினுடைய விருப்பமா இருக்கு. அதை நோக்கி அவங்க நகர்ந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில ரத்தீஷும் சரி aakash baskaran பார்த்தீங்கன்னா இப்போ அமலாக்கத்துறையுடைய சம்மனை மீறி வந்து இப்போ வந்து அவங்க வெளியில தலைமறைவா இருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு.
சார், ஆனால் சிவகார்த்திகேயனே ஒரு ஐம்பது கோடி நூறு கோடி கடன்ல இருக்காருன்னு நம்ம கேள்விப்படும் போது அவருக்கெல்லாம் பினாமி இருக்காருன்னு சொல்லி கேள்விப்படுறதே ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவலா இருக்கு சார்.
இல்ல ஆமா, என்ன காரணம்னா இந்த கடன் இருப்பதுதான் இதுக்கே காரணம். என்னன்னா சிவகார்த்திகேயனுக்கு கடன் ஏற்பட்டு எழுபத்தி ஆறு கோடி ரூபா அவர் வந்து இந்த விநியோகஸ்தர்களுக்கும் ஃபைனான்சியர்களுக்கும் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு அவர் தள்ளப்படுறாரு. அப்ப என்ன பேசுறாங்க அப்படின்னா, நான் நடிக்கிற, அதாவது அவர் தயாரித்து நடிக்கிற படம் வரும்போது மூன்று படங்கள்ல இந்த எழுபத்தாறு கோடியை நான் வந்து செட்டில் பண்றேங்கிற மாதிரியான ஒரு டேர்ம் பேசி முடிக்கிறாங்க. அந்த வாக்குறுதி அடிப்படையில தான் அந்த நேரத்தில் அவருடைய படங்கள் சிக்கல் இல்லாம எல்லாம் வெளியாகுச்சு. இப்ப அதுக்கப்புறம் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இப்ப நம்ம பேனர்ல படம் வந்தா தானே உங்களுக்கு இந்த சிக்கல் இருக்கு, இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடனுக்கு வந்து நம்ம பதில் சொல்லணும். அதே இது வேற தயாரிப்பாளர் படத்துல நடிச்சோம்னா இவங்க வரும்போது நம்ம சொல்லிக்கலாம், நான் என் படத்துக்கு தானங்க தர்றேன்னு சொன்னேன், இது இன்னொரு தயாரிப்பாளர் பணம் படம் அப்படின்னு நீங்க ஈஸியா தப்பிச்சிட முடியும். அந்த அடிப்படையில தான் இவர்களை எல்லாம் பினாமியா வச்சுக்கிட்டு இவர் வந்து படம் தயாரித்தார்னு ஒரு தகவல் இருக்கு. இப்போ என்ன இருந்தாலும் அந்த படத்துக்கு அவர் முதலீடு செய்யாமல் இந்த ரத்தீஷுடைய ஃபைனான்ஸ்ல தான் அந்த படங்கள் எல்லாமே நடந்தது. முக்கியமா மாவீரன் படம்.
சார், இப்போ இதுலேயே வந்துட்டு இப்போ ரத்தீஷ் அவர்கள் வந்துட்டு பிடிபட்டது இல்லை இந்த குரூப்பே வந்துட்டு மாட்டினதுக்கான காரணம் வந்துட்டு ஈசிஆர்ல ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு வந்துட்டு ஒரு பங்களா ஒன்று கட்டுறாரு, அதுல தான் முதல் புரிய ஆரம்பிச்சதுங்கிறாங்களே, அது எப்படி சார் அது?
இல்ல அதுல வந்து எனக்கு உண்மை இருப்பதா தெரியல. என்னன்னு சொல்ல போனா இது குறித்து யூடியூப்ல பாத்தீங்கன்னா நிறைய கட்டுக்கதைகளும் வதந்திகளும் கற்பனைகளும் உழவுறதை பார்க்குறோம். கிட்டத்தட்ட இது அந்த மாதிரியான விஷயமா தான் நான் நினைக்கிறேன். பட் நமக்குள்ள அறிவு கொண்டு பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுடைய வெற்றி வாய்ப்பை காலி பண்ணணும். இதுதான் ஒன்றிய பாஜகவினுடைய ஒரே குறிக்கோள். அப்ப காலி பண்ணணும்னா எப்படி காலி பண்ண முடியும்? ரெண்டு தான். ஒன்று, இவர்களுடைய கூட்டணி பலம் இருக்குல்ல, அந்த கூட்டணியை உடைக்கணும். இன்னொரு பக்கம் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து தான் இவங்க வந்து ஜெயிக்கிறாங்கிறது அது எல்லாருக்குமே தெரியும். வாக்குகளுக்கு பணம் கொடுக்கலன்னா நிச்சயமாக திமுகவால் வெற்றி அடைய முடியாதுங்கிறது தான் யதார்த்தம். அப்போ வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கிற அளவுக்கு இவங்களுக்கு எங்கே இருந்து பணம் வருது அப்படிங்கிற அந்த விஷயத்தை யோசித்து அந்த வழியை முதல்ல அடைக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய பிளானு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப டாஸ்மாக் மூலமாக இவங்களுக்கு நிறைய பணம் வருது, இந்தந்த நபர்கள் மூலமாக பணம் வந்து டெலிவரி பண்ணப்படுதுங்கிறது தெரிஞ்சு அந்த வழியை அடைப்பதற்கான ஒரு முயற்சியாக தான் அங்கிருந்து அவங்க நூல் பிடிச்சி வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ டாஸ்மாக்ல ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை இவர் சொல்லித்தான் நடக்குது. ஸோ இதன் மூலமாக கிடைக்கிற பணம் சினிமா உள்ளர போய் அங்கிருந்து கணக்கில் காட்டப்பட்ட, அதாவது கருப்பு பணமா உள்ள வருது, சினிமாவில் முதலீடு பண்றாங்க, சினிமாவில் கிடைத்த ரிட்டனாக ஒயிட்டாக அந்த பணம் வந்து பல்வேறு இடங்களுக்கு டிராவல் பண்ணுது. அப்ப அந்த சோர்ஸை அடைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் அமலாக்கத்துறை வந்து செயல்படுறதா நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ இந்த டாஸ்மாக்ல வந்துட்டு ஒரு ஊழல் ஒரு சிஸ்டம் ஒன்று சொன்னீங்களே சார், இதே பார்க்கும்போது கொஞ்சம் மகான் படம் மாதிரி இருக்கே சார், ஆல்மோஸ்ட் அதான அது
இல்ல பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வழக்கமா சொல்லுவாங்க, நாங்க வந்து நாட்டுல நடக்கிறத தானே படமா எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நாட்டுல நடக்கிறதையெல்லாம் பார்த்தீங்கன்னா படத்துல பார்த்த மாதிரியே இருக்கும். அதனால அந்த கோழியிலிருந்து முட்டை வந்ததா, முட்டையிலிருந்து கோழி வந்ததா அப்படிங்கிற கணக்கு தான் அது. பட் என்ன இருந்தாலும் இன்றைக்கு ஊழல்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு விஞ்ஞான ரீதியாக நடக்கிறத நம்ம பார்க்குறோம். அதாவது ஊழல்ங்கிறது நமக்கு கன்ஃபார்மா தெரியும், ஆனா உங்களால் அந்த ஆதாரத்தை திரட்ட முடியாது. அப்படிப்பட்ட சூழல் தான் இன்னைக்கு நிலவுது. அதற்கு யாருமே விதிவிலக்கு இல்லை, திமுகவும் விதிவிலக்கு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் இந்த வழக்கு ஒரு உண்மையான நோக்கத்தோடு புலனாய்வு செய்யப்பட்டால் இன்னும் பல தகவல்கள்லாம் வரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பட் என்னை பொறுத்தவரை இன்றைக்கு அமலாக்கத்துறை இவர்களை நோக்கி பயணிப்பது கூட இவர்களை மிரட்டுவதற்கான ஒரு விஷயமா தான் எனக்கு தோணுது. இவர்கள் நினைப்பதை இவர்கள் செய்ய தயாராக இருந்தால் இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது ஒரு கட்டத்துல பாதியோடையே முற்று பெற்றுடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார்? ஆனால் இப்போ அமலாக்கத்துறை வந்துட்டு உதயநிதியை டார்கெட் பண்ணோம்னா ரெட் ஜெயிண்ட்டுக்கு தானே போயிருக்கணும், ஏன் வந்துட்டு டான் பிக்சர்ஸ்க்கு போறாங்க?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சமீப காலமாக ரெட் ஜெயண்ட் நிறுவனம் வந்து ரொம்ப கவனமா இருக்காங்க. என்னன்னா இந்த பிளாக்ல டீல் பண்றதை அவங்க பண்றதே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட தயாரிப்பை வந்து அவங்க முற்றிலும் நிறுத்திட்டாங்க. இப்போ ரெட் ஜெயண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா பட விநியோகத்தை மட்டும்தான் பண்றாங்க. இப்போ நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்க படத்தை ஒரு பைசா செலவில்லாமல் வாங்கி தமிழ்நாட்டில் அவங்க ரிலீஸ் பண்றாங்க. இப்போ அந்த படம் ஒரு ஐம்பது கோடி ரூபா கலெக்ட் பண்ணுது அப்படின்னா அவங்க என்ன பண்றாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் கமிஷனாக ஒரு அஞ்சிலிருந்து பத்து சதவீதம் கமிஷன் வாங்குறாங்க. அந்த கமிஷனை எடுத்துட்டு பாக்கி பணத்தை அந்த தயாரிப்பாளர்கிட்டே கொடுக்குறாங்க. இதுக்கெல்லாம் டிரான்ஸ்பரண்டா கணக்கு வச்சிருக்காங்க. அதுதான் முக்கியமான விஷயம். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக ஆட்சி அமைவதற்கு முன்பு கடந்த பத்தாண்டுகளில் எப்படி நடந்ததுன்னா, விநியோகஸ்தர்கள் படத்தை வாங்குவாங்க, ஆனா கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு சீட்ல வரும். அந்த டிசிஆர்னு சொல்ல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. டிசிஆருங்கிறது பல தகவல்களை உள்ளடக்கிய ஒரு பிரிண்டட் சீட்டா இருக்கும். அதை யாருமே பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா அதுல வந்து இந்த கணக்குகள்லாம் கொடுக்கும்போது அது ரெக்கார்டா மாறிடும். அதனால இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு துண்டு சீட்ல தான் உங்க படம் இவ்வளவு கலெக்ட் பண்ணியிருக்கு, இவ்வளவு ஆடியன்ஸ் வந்தாங்க, இவ்வளவு ரூபா கிராஸ் கலெக்ட் பண்ணியிருக்கு, அதுல நெட்டு இவ்வளவு ஷேர் இவ்வளவுன்னு ஒரு துண்டு பேப்பர்ல எழுதி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. சொல்லப்போனால் அந்த வசூல் கணக்கிலேயே ஒரு மிக மிகப்பெரிய முறைகேடு நடந்த காலமெல்லாம் உண்டு. ஆனால் ரெட் ஜெயண்டை பொறுத்த வரைக்கும் கணக்கில் வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க வந்து ரொம்ப வெளிப்படைத்தன்மையோட இந்த வியாபாரத்தை செய்யறாங்க. அதனால ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தை இவர்களால் நேரடியாக குற்றம் சாட்ட முடியாது. புரியுதா இல்லையா? இப்போ ஒருவேளை ரெட் ஜெயண்ட் நிறுவனம் பட தயாரிப்பில் ஒரு நூறு கோடி இருநூறு கோடி போட்டு முதலீடு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவர்களை இவர்கள் மோப்பம் பிடித்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நூறு கோடிக்கு என்ன சோர்ஸ் ஆஃப் இன்கம், இந்த இருநூறு கோடிக்கு என்ன சோர்ஸ் ஆஃப் இன்கம் இன்கம்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி முதலீடு செய்து தொழில் பண்ணலை. அதுதான் இன்னைக்கு ரெட் ஜெயண்ட்டுக்கு ஒரு பெரிய சாதகமா இருக்கு.
சார், இப்போ இப்படி இருக்கும்போது சார், இப்போ பொங்கலுக்கு வந்துட்டு பராசக்தி அண்ட் ஜனநாயகன் வருங்கிற மாதிரியான ஒரு செய்தி இருந்துகிட்டு இருக்கு. தவெகவை பொறுத்த வரைக்கும் விஜயை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசையும் திராவிட கழகங்கள் இந்த dmk வந்து அடிக்கிறாப்புல. ஆனா வந்து டைரக்டா இப்போ வந்து டான் பிக்சர்ஸ்ல கை வைக்கும் போது பராசக்தி தள்ளி போக வாய்ப்பு இருக்குல்ல? இது எப்படி இருந்தாலும் விஜய்க்கு சாதகமா இல்ல இருக்கு.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பராசக்தி தள்ளி போகிறது மட்டும் இல்லை, முற்றிலுமாக முடங்கி போவதற்குமே வாய்ப்பு இருக்கு.
ம். ஆ.
நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, பல்வேறு வழக்குகளில் பார்த்தீங்க அப்படின்னா அமலாக்கத்துறையோ ஐடியோ ஒரு குறிப்பிட்ட நபரை வந்து விசாரணைக்கு அழைக்கும் போது அவர்கள் விசாரணைக்கு வராமல் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அதுவும் இவர் முறைகேடாக சம்பாதித்திருக்கிறார் அப்படிங்கிற ஆதாரங்கள் அவர்களுக்கு இருக்கும் பட்சம் என்ன பண்ணுவாங்க, இவர் எங்கெல்லாம் முதலீடு செய்திருக்காரோ அந்த அசட்டை போய் என்ன பண்ணா அட்டாச் பண்ணுவாங்க. இது வழக்கமா நடக்கிற விஷயம் தான். இப்ப டான் பிக்சர்ஸ் மீது அவங்களுக்கு அப்படி ஒரு சந்தேகம் இருந்து இவர்கள் முதலீடு செய்ததெல்லாம் முறைகேடா சம்பாதிச்ச பணம் தான் அப்படிங்கிற ஆதாரமும் இருக்கும் பட்சம் இந்த பணத்தை இவங்க எங்க முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படின்னா பராசக்தி எடுத்தாங்க, இட்லி கடை எடுத்தாங்க, சிம்பு படம் எடுக்க போறாங்கன்னு தெரிஞ்சு இப்ப அந்த படங்களை அட்டாச் பண்ணுவதற்கு இவர்களால் முடியும். அதுக்கு சட்டத்துல இடம் இருக்குன்னு சொல்லப்போனா இடி வந்து aakash baskaran சரண்டர் ஆகலை அப்படின்னா இடி வந்து அதை நோக்கி பயணிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் பராசக்தி படம் பொங்கலுக்கு வராதது மட்டும் இல்ல, முற்றிலும் முடக்கப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அது வந்து நீங்க மேலோட்டமா பார்த்தா இது விஜய் படத்துக்கு ஆதரவு அப்படிங்கிற மாதிரி தோணும்.
ம்ஹும்.
பட் ஆனா இது விஜய்க்காக நடத்தப்படுகிற ரெய்டு இல்லை. அதை நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். என்னன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவை முடக்க வேண்டும், அதுதான் முக்கியமான விஷயம். அப்ப திமுகவை முடக்கினால் யாருக்கு லாபம், யாருக்கு உடனடி லாபம்னு பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணிக்கு தான். அப்ப அதிமுகவுல பாஜக இருக்கு. ஸோ அதனால அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்காக இப்படி ஒரு வேலையை பண்றாங்களே தவிர விஜய்க்கு வந்து ஃபேவர் பண்றதுக்காக அல்ல.
ஏன் நான் கேட்குறேன்னா சார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேவிஎன்லேயே இதே மாதிரி ஒரு ரைடு ஒன்று நடந்தது. கொஞ்ச நாள் வந்துட்டு ஷூட்டிங் நிப்பாட்டப்படுது, ஜனநாயகன் ஷூட்டிங். இப்போ பராசக்திக்கு வருதுங்கிறதுனால
இல்ல இப்ப நீங்க உங்களுடைய வாதப்படியே எடுத்துக்கிட்டா கேவிஎன் நிறுவனம்ங்கிறது பாத்தீங்கன்னா ஜனநாயகன் படத்தை தயாரிக்கிற நிறுவனம்.
ஆ. ம்.
அப்ப அவர்கள் மீதே வந்து இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னா அது எப்படி விஜய்க்கு ஃபேவரா இருக்கும்?
ம்.
அந்த ஜனநாயகன் படத்தையும் முடக்குகிற ஒரு நடவடிக்கையை தானே அதை நம்ம பார்க்க முடியும்.
நிச்சயமா.
அதாவது பாஜக முதல்ல புரிஞ்சுங்க, அவர்களுக்கு எதிராக இயங்குகிற யாரையுமே அவர்கள் விட்டு வைக்க தயாரா இல்லை. அதுக்கு ஒரு சம்பவம் சொல்றேன். சமீபத்துல மலையாளத்துல எம்புரான்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் யார் அப்படின்னா மோகன்லாலுடைய மேனேஜர், அவர் தான் தயாரிப்பாளர். அதுக்கப்புறம் லைக்கா பார்ட்னரா இருந்தாங்க. ஒரு கட்டத்துல என்ன பண்ணாங்க, எங்களால ஃபண்டிங் பண்ண முடியாதுன்னு அதுல இருந்து அவங்க பேக் அவுட் ஆயிட்டாங்க. அவங்க வெளியில போனதுனால அந்த படம் ரிலீஸ்ல வந்து ஒரு பிரச்சனை வரும்போது கோகுலம் கோபாலன் அப்படிங்கிற விநியோகஸ்தர் கம் தொழிலதிபர், அதாவது கோகுலம் சிட் ஃபண்ட்ஸ் எல்லாம் அவருடைய இதுதான், அவர் வந்து பணம் கொடுத்த ஹெல்ப் பண்றாரு. ஐ மீன் ஃபைனான்ஸ் பண்ணி அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தில் பாஜகவை விமர்சிக்கிற மாதிரியான அம்சங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்தினால் அந்த படத்தை என்னன்னா ரீசென்சார் பண்ண வச்சு பல விஷயங்களை மாத்துனாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, அதுக்கப்புறம் கோகுலம் கோபாலனுடைய தொடர்புடைய அலுவலகங்கள்ல அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி அவருடைய தொழில் சார்ந்த அத்தனை அக்கௌண்ட்டுகளையுமே ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே
நீங்க பாத்தீங்கன்னா தக்லை படத்தை வந்து கேரளாவில் வெளியிடுவதற்கு அவர் தான் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தார். கேரளாவுடைய டிஸ்ட்ரிபியூட்டர் அவர் தான். ஆனா இன்னைக்கு அந்த படத்துக்கு இவரால் வந்து பணம் கொடுத்து அந்த படத்தை டெலிவரி எடுக்க முடியாத சூழல்ல இருக்காரு. இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நீங்கள் பாஜகவுக்கு எதிரான யாரையுமே அவர்கள் விட்டு வைக்க தயாரா இல்லை. அவங்க கிட்ட அதிகாரம் இருக்கு. ஒரு பக்கம் ஐடி இருக்கு, இன்னொரு பக்கம் இடி இருக்கு. ஸோ ரெண்டையுமே தங்களுடைய ஏவல் நாயா அவங்க பயன்படுத்துறாங்க.
சார், இப்போ அடுத்த கட்டமா இடி ரைடு வந்துட்டு தனுஷ், சிம்பு, எஸ்டிஆர் இவங்களுக்கெல்லாம் குறிப்பா எஸ்கே மேலேயும் போகுது அப்படின்னு சொல்றாங்க சார். இப்போ இவங்க மேலெல்லாம் போகுதுன்றதுக்கான இன்னொரு ஒரு காரணமா சொல்லப்பட்டதே வந்துட்டு இவங்க இந்த படத்துல எல்லாம் பங்குதாரர்களா இருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் அந்த ஷேரிங் பேசிஸ்ல தான் சம்பளம் வாங்குறதுனால இவங்களுக்கும் அது பாயுன்ற மாதிரி சொல்றாங்க சார்.
அதாவது பாத்தீங்கன்னா இப்ப சிவகார்த்திகேயன், சிம்பு, தனுஷ் இவர்கள் எல்லாமே இந்த இடியினுடைய விசாரணை வலயத்தில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா, இப்ப நீங்க சொல்ற மாதிரி இவங்க பங்குதாரர் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு தெரியும், சினிமாவில் பாத்தீங்கன்னா கருப்பு பணமும் கணக்கில் காட்டப்படுகிற பணம் சம அளவுல தான் இங்க இருக்கும். இன்னும் சொல்ல போனா சம அளவுன்னு கூட சொல்ல முடியாது. ஒரு ஐம்பது கோடி சம்பளம் வாங்குகிற ஒரு நடிகர் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கோடி மாதிரி தான் அக்கௌண்ட்லேயே வாங்குவார் அவர். அந்த பத்து கோடிக்கு மட்டும்தான் வரி கட்டுவார், நாற்பது கோடி பிளாக்ல வாங்குவாங்க. அதுதான் இங்க நடைமுறையில இருக்கு. சில நடிகர்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய பர்சன்டேஜ் மாறும். ஆனா தமிழ் சினிமாவிலிருந்து இன்னமும் முற்றிலுமாக அந்த கருப்பு பணம்ங்கிறது போகலை. இதுதான் உண்மை. இப்ப இவங்க விஷயத்துக்கு வந்தீங்க அப்படின்னா, இப்ப இட்லி கடையா இருக்கட்டும், சிவகார்த்திகேயனா இருக்கட்டும், சிம்புவா இருக்கட்டும், டான் பிக்சர்ஸ் படத்தில் நடிக்கும் போது இப்ப டான் பிக்சர்ஸ்ல அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி அங்க பாத்தீங்கன்னா நாங்க தனுஷுக்கு இவ்வளவு ரூபா கருப்பு பணம் கொடுத்துருக்கோம், சிவகார்த்திகேயனுக்கு இவ்வளவு ரூபா கருப்பு பணம் கொடுத்துருக்கோம், சிம்புக்கு இவ்வளவு ரூபா கொடுத்துருக்கோம்னு அவர்களிடம் ஏதாவது ரெக்கார்டு இருந்துச்சுன்னா அது அமலாக்கத்துறை கையில் சிக்கும் போது இவங்க மூணு பேருக்குமே பிரச்சனை இருக்கு. ஏன்னா அதுக்கு இவங்க பதில் சொல்லி ஆகணும். ஒருவேளை அப்படி எதுவுமே சிக்காமல் இவங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாங்க என்ன ஏதுன்னு கேட்டோமா, இப்ப இவங்க கணக்கில் வாங்கியதை வந்து கருத்தா இவங்க வந்து கணக்குல சொல்லுவாங்க. அதுல வந்து இவங்களுக்கு பெரிய சிக்கல் இருக்காது. ஆனா பட் இந்த மூணு பேரில் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு கூடுதல் சிக்கல் இருக்கு. அதுதான் முக்கியமான விஷயம். என்னன்னா, இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் aakashbaskaran, dawnpictures தயாரிக்கிற படம் பராசக்தி. ஆனா பராசக்தி படத்தில் நடித்த சம்பளத்துக்கு ஈடாக அந்த ரத்தீஷ் என்கிற நபர் வந்து சிவகார்த்திகேயனுக்கு எழுபது கோடி ரூபாயில் வீடு கட்டி கொடுக்கறதா ஒப்பந்தம் போட்டு இவருடைய வீட்டை இடித்து விட்டு புதுசா அங்க பில்டிங் கட்ட போறாங்க. இப்ப கேள்வி என்னன்னா, நீங்க வந்து டான் பிக்சர்ஸ் படத்தில் தான் நடிக்கிறீங்க, அவங்க கிட்ட தான் சம்பளம் வாங்கணும், உங்களுக்கு எதுக்கு ரத்தீஷ் வந்து வீடு கட்டி கொடுக்குறாருன்னு ஒரு கேள்வி எழும்போது சிவகார்த்திகேயனுக்கு சிக்கல் வரும். ஸோ இந்த மாதிரி இது போன்ற காரணங்களால் இவர்கள் எல்லாமே இந்த விசாரணை வளையத்துக்குள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
சிறப்பு.